போதும், ஏய். தின்னுக்கலாம் ஒரே நாள் அப்படி போயிடும்.
என்ன பிடுங்கிட்டு இருக்க?
கீரை, புளிச்ச கீரை பிடுங்குறேன்.
இது இதா புளிச்ச கீரை?
இதுதான் புளிச்ச கீரை.
இங்கே காட்டு. ம், நல்லா இருக்குமா?
சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி புளிச்ச கீரை வைக்கிறது?
காலையில் சாப்பாட்டுக்கு இது கடையிறது.
ம்.
கீரையை வேக வச்சு வெங்காயம் மிளகா நல்லா இடித்து வச்சுக்கணும்.
ம். ம்.
கீரையை வேக வச்சு கடைஞ்சி வெங்காயம் மிளகாயெல்லாம் இடித்து வச்சதெல்லாம் அதில் போட்டு தாளித்து விட்டு எண்ணெய் கடுகு போட்டு அப்புறம் கீரையை கொட்டி தாளித்து இறக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு கொடுத்தோம்னா.
வாழைக்காய் பிடிங்கிட்டு வாங்க போய்.